என்ன அத்தா மணி 7:30 ஆகுது, ஒன்னும் சமையல் செய்யலையா?
இனிமேதான் செய்யணும். வந்தோடனே சமையல் வேணுமா? என்னத்துக்கு சமையல்?
இன்னும் செய்யலையா நைட்டு சாப்பாடு?
ஆமா, 8 மணிக்கு மேலதான். இப்பயே சாப்பிட்டு என்ன பண்ண போறோம்? ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு.
என்ன இது?
என்ன இதுன்னா?
அது இல்ல அத்தா, நீங்க குங்குமம் வச்சிருப்பீங்க தானே, காலைல கழுவிட்டு போனேன், தலை தட்டுல தேய்ச்சி வச்சுட்டு போனேன்.
ஆ ஆ ஆ
நீங்க குங்குமம் எதுவும் வைக்கலையா?
ஆ பாத்திரத்தை கவுத்துட்டு தண்ணி திடீர்னு மழை வந்துச்சு, அதெல்லாம் தள்ளிட்டு பாத்திரம்லாம் கவுத்துட்டு இப்பதான் வந்து உக்காந்துருக்கேன் வெங்காயம் வச்சுக்கிட்டு. இப்போ அதையும் செய்யலைன்னா என்ன அர்த்தம் அது? ஆ சரி, அதையும் செஞ்சிடறேன்னு எப்படி ஓரமா உக்காந்துக்க போய்.
நான் ஓரமா உட்காரத்துக்கு சொல்ல, நீங்க விளக்கு தட்டு தேய்ச்சி வச்சீங்கன்னா நான் வந்து குங்குமம் வைக்கிறேன்ல, நான் தேய்ச்சி வச்சுக்கிறேன், நீங்க குங்குமம் வைப்பீங்கன்னு தானே நான் வந்தேன்.
ஆ அதெல்லாம் வைக்க முடியாது, அதெல்லாம் வைக்க முடியாது, அதெல்லாம் வைக்க முடியாது எல்லாம்.
என்னது? அப்ப கடைக்கு போ, அங்க போ, இங்க போன்னுவீங்க.
ஆமா, கடைக்கு போறதெல்லாம் பெரிய மூட்டை.
ஆமா, நான் தானே போறேன் கடைக்கு.
காலைல ஒண்ணு கூட போடவே இல்லை இன்னைக்கு சமைச்சு கூட.
நீங்க அந்த கவலையில இருக்கீங்க, நான் இந்த கவலையில இருக்கிறேன்.
அதெல்லாம் எவ்வளவு நேரம்? ஒரு ஒரு இப்படி
நானே இப்படின்றதுக்குள்ளே வச்சிருவேன்.
ஒரு நொடி போறாது.
சரி, என்ன டிஃபன் என்னதான் முடிவு பண்ணிக்கிறீங்க டின்னரு?
தெரியல என்ன செய்யணும், ஒண்ணுமே புரியல. ஏதோ வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கேன், என்ன செய்யணும்னு ஒண்ணுமே தெரியல.
ம்
மாவு வாங்கி வச்சிருக்கான், என்ன செய்யணுன்னே தெரியல.
ம் சரி,
டீலாம் போட முடியாது, நீயே போட்டு குடி.
டீயாச்சும் இருக்கா அத்தா? சூடா இருக்கா?
அதெல்லாம் இல்லை, எதுவுமே போடல.
ஐயா என்னடா
குளூர்ல எது என்னென்ன வேலை செய்ய முடியும் இங்க? ஒன்றும் செய்ய முடியாது.
குளிரு தானே, இல்லன்னு சொல்ல. டீயாச்சும் நான் சூடு பண்ணிக்கிறேன், வேற என்ன பண்றது?
ஆ என்ன முறுக்கி தோல்ல போட்டுட்டு வருது பாரா பரமுத.
ஆ ஓ, சூடாதான் இருக்கு. சூடு இல்ல நீங்க. சரி, டீயை குடிச்சிட்டு வேலையை பாக்குறேன், என்ன பண்றது?
என்ன வேலை கிடக்குது? என் வேலையை பாக்குறேன், என் வேலையை பாக்குறேன்னு அங்க இருக்கிற தண்ணி எல்லாம் கொண்டு ஊத்திட்டு கிடக்குறது, அதான் வேலை.
ஆமா, தண்ணி மோட்டு ஊத்துறதா? அப்புறம் பாத்ரூம் போனீங்கன்னா தண்ணி இல்லைன்னா எப்படி?
எல்லாம் நாங்க கிளீன் பண்ணி தான் வச்சிருக்கிறோம்.
கிளீன் பண்ணி தான் வச்சுக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல.
நீ ஒன்றும் இது இல்லை, புரியுதா? எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் பசங்கெல்லாம் செய்யுது.
ம்
போய் ஊச்சி போச்சுன்னா தண்ணிலாம் ஊற்றிட்டு தான் வருதுவோ.
ம் சொல்லி அது மாதிரி சொல்லி வச்சுட்டு போனேன் காலைல. வீட்டுல இருக்கீங்க, எதனா யூஸ் பண்ணா கரெக்டா எடுத்து வைங்க, பாத்ரூம்லாம் போனீங்கன்னா தண்ணி ஊற்றி வைங்க, அதெல்லாம் சொல்லிட்டு தான் போனேன்.
ஐயோ ஆ ஆ இந்த வேலை நடக்குதே, பரவாயில்லையே.
வீட்டுல உள்ளே உட்காந்து போனே பாக்காதீங்க.
பரவாயில்லையே, தேறிட்ட போல இருக்கு.
ம். ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்கன்னா எதுக்கு?
எதுக்கு நீ சொல்ற வேலைலாம் செய்வா?
எதுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க? சொல்ற வேலையை செய்யணும், கூட வீட்டுல இருக்கவங்க கூட கூட மாட ஹெல்ப் பண்ணணும், அப்புறம் படிக்கணும்.
ம். அதெல்லாம் குளிர்ல மழையில வந்து எதுவுமே நான் கூப்பிடவே மாட்டேன்.
நீங்க கூட மாட்டீங்க தான். ஏற்கனவே இங்க வாங்கி இங்கேயும் ஒழுகுன்னு இருக்குது.
ஊதே தலையெல்லாம் ஒழுகுது, மூஞ்செல்லாம் ஒழுகுது, வாயெல்லாம் போயிடுச்சு மழை தண்ணி.
ம்.
ஐயோ கடவுளே.
இங்க நிறைய ஒழுகுது. நைட்டுக்கு பிரியாணியா இல்ல பரோட்டாவா அப்படின்னு கேக்குறாரு, வாங்கின்னு வரவான்னு. ம்.
மழையில அவங்க 3 நாள் 4 நாளா வீட்டுல இருக்காங்க, வேலைக்கு போகாம. பரோட்டா கேக்குதா? பரோட்டா?
ம். நானா சொன்னேன், அவர் தான் இருக்கட்ட வச்சு சாப்பிடலான்னு சொன்னேன். இல்ல இல்ல பிரியாணி இல்ல ஏன்னா பரோட்டா சாப்பிடலான்றாரு.
ம். பரோட்டா பிரியாணி எங்க போறது காசுக்கு? சும்மா தருவாங்க சொல்லு.
சும்மா யாரும் தர மாட்டாங்க அத்தை, காசுக்கு தான்.
இருக்கிற கஞ்சியை கூழ கடிச்சு குடிச்சிட்டு.
உங்களுக்கு பரோட்டா வேணாமா?
எனக்கெல்லாம் வேணாம் பரோட்டா வேணாம், எதுவும் வேணாம்.
பிரியாணி வேணாமா?
இருக்கிற சோறே கிடக்குது, அது சாப்பிட்றதுக்கே மீந்து போயிடும்.
அப்போ விடுங்க. ஓ உங்களுக்கு பழைய சாதமா?
ஆமா,
சரி, அப்ப நீங்க மட்டும் சாப்பாடு சாப்பிட்டுங்க, நாங்களாம் பிரியாணி சாப்பிட்டுக்கிறோம்.
அதெல்லாம் யாரும் சாப்பிடக்கூடாது.
அப்புறம் வந்து பிரியாணி கேட்க கூடாது, எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா
நான் ஏன் கேக்குறேன்? கடையில
நீங்க ஒண்டியா சாப்பிட்டீங்கன்னு சொல்லக்கூடாது.
அன்னைக்கும் கிடையாது இன்னைக்கும் கிடையாது.
ஆ.
இருக்கிற சாம்பார் இருக்கு.
ம்.
போன வாரம் வச்ச மீன் குழம்பு. நான் இட்லி ரெடி பண்றேன். சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆளுக்கு.